நூறு கோடி பட்ஜெட் படம், இருநூறு கோடி பட்ஜெட் படம்னு எடுக்கிற இந்த காலகட்டத்துல உங்க கையில ஒரு ஸ்கிரிப்ட் இருந்தா போதும், எந்த பெரிய பட்ஜெட்டும் இல்லாம அதை AI மூலமா ஒரு படமா உருவாக்க முடியும். நம்ப முடியல சொல்றேன். எல்லாருமே அசந்து போற மாதிரி சோரான்னு இப்ப புதுசா ஒரு செயற்கை நுண்ணறிவு மாடலை வெளியிட்டு இருக்கு ஓபன் AI நிறுவனம். சோரான்ற இந்த வார்த்தைக்கு ஸ்கைன்னு அர்த்தமா. இந்த ஏஐல நீங்க என்ன டெக்ஸ்ட போடுறீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி ஒன் மினிட் வீடியோவை இந்த AI உருவாக்கி தரும். ஆனா இந்த மாதிரி டெக்ஸ்ட்ல இருந்து வீடியோக்களை தயாரிக்கிற பல AI இருக்கிறப்ப இந்த சோரால அப்படி என்ன ஸ்பெஷல் இருக்குன்னு நீங்க கேக்குறது புரியுது. வாங்க தெளிவா சொல்றேன். சோரா AI இவ்வளோ பேசப்படுறதுக்கான காரணம் மற்ற AI created videos போல இல்லாம இந்த சோரா AI create பண்ற வீடியோஸ் எல்லாம் மிக துல்லியமாவும் பல டீடைலிங்கோட ரொம்ப யதார்த்தமா இருக்கும். இதனாலதான் இது அதிகமா பேசப்படுதுன்னு நிபுணர்கள் தெரிவிக்கிறாங்க. இந்த சோரா AI tally மற்றும் ஜிபிடி மாடல்களை வச்சு உருவாக்கப்பட்டிருக்கு. இது ஒரே நேரத்துல பல கதாபாத்திரங்களை துல்லியமா உருவாக்கும் திறன் படைச்சதுன்னு சொல்லப்பட்டது. இது நம்ம என்ன சொல்றோமோ அதை புரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லாம நிஜ உலகுல உள்ள காட்சிகளை அப்படியே பிரதிபலிக்குது. ஒரே நேரத்துல இந்த தொழில்நுட்பத்தால பல வீடியோ காட்சிகளை துல்லியமா உருவாக்க முடியும். அது நீங்க நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு துல்லியமா இருக்கும்னு ஓபன் AI நிறுவனம் சொல்லியிருக்கு. வெறும் டெக்ஸ்ட்ல இருந்து வீடியோக்களை உருவாக்குறதுக்காக மட்டும் இல்லாம இந்த சோரா AI மூலியமா இன்டர்நெட்ல வர மிஸ்லீடிங் கண்டென்ட்டை டிடெக்ட் பண்றதுக்கான டூல்ஸ்களையும் இது டெவலப் பண்ண போறதா தெரிவிச்சிருக்கு ஓபன் AI நிறுவனம். டீப்ஃபேக் பிரச்சனை, மிஸ்லீடிங் கண்டென்ட், ஃபேக் இமேஜஸ்னு இணையதளமே நெகட்டிவா மாறிட்டு வர இந்த நேரத்துல இப்படி சோரா AI போல உருவாக்கப்படுற செயற்கை நுண்ணறிவுகள்னால இந்த பிரச்சனைகள்லாம் அதிகமாயிடாதான்னு மக்கள் மத்தியில பயம் உருவாகி இருக்கு. இதை தெரிஞ்சுக்கிட்ட ஓபன் AI நிறுவனம் சோராவை யாரும் தவறா பயன்படுத்திடக் கூடாதுன்னு அதுக்கான தகுந்த பாதுகாப்பு நடவடிக்கைகளை எடுத்திருக்கிறதா சொல்லுது. அதாவது இந்த சோரா AI மூலமா வன்முறை சம்பவங்களையோ செக்ஷுவல் கண்டென்ட்களையோ வெறுப்புணர்வை ஏற்படுத்துற மாதிரியான வீடியோக்களையோ யாராலையும் உருவாக்க முடியாதுன்னு உறுதியளிச்சிருக்கு ஓபன் AI. Sora AI இப்ப ரெட் டீமர்ஸ்னு சொல்லப்படுற மிஸ்இன்ஃபர்மேஷன், ஹேட்ஃபுல் கண்டென்ட், பயாஸ் இதெல்லாம் கையாள்கிற துறைகள்ல இருக்கக்கூடிய எக்ஸ்பர்ட் கிட்ட டெஸ்டிங் ஃபேஸ்ல இருக்கு. அது மட்டும் இல்லாம உலகம் முழுக்க இருக்க பாலிசி மேக்கர்ஸ், ஆர்டிஸ்ட் இப்படி பல பேரோட உள்ளீடுகளை வச்சு இந்த சோரா ஏஐ ஒரு பாசிட்டிவான டெக்னாலஜியா உருவாக்க முன்னெடுப்புகளை எடுத்துட்டு வர்றதா தெரிவிச்சிருக்கு ஓபன் AI நிறுவனம்.